வணக்கம் குழந்தைகளே. இப்ப நம்ம பார்க்க போவது எட்டாம் வகுப்பு முதல் பருவத்தின் உள்ள இயல் மூணின் உள்ள பாடம் நான்கை பற்றி பார்ப்போம். பாடத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் புதுசா போற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைய குறள்: அகன் அமர்ந்து செய்யாள் உறையும் முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். விளக்கம்: முக மலர்ச்சியோடு நல்ல விருந்தினரை பேணுகின்றவனது வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து நிலையாக தங்குவாள். வாங்க பாடத்துக்குள்ள போவோம். இப்ப நம்ம பார்க்க போற பாடத்தோட தலைப்பு என்னன்னா தலைக்குள் ஓர் உலகம். நம்ம தலைக்குள்ள உள்ள ஓர் உலகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பாடத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நுழைமுனை பத்தி முதல்ல பார்ப்போம். உலகத்திலேயே மிக மிக வியப்பானது மனித மூளை. இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னா மனித மூளையை பத்தி தான் பார்க்க போறோம். அதன் செயல்பாடுகள் விந்தையானவை மட்டுமல்ல, புதிரானவை. மருத்துவ மேதைகளும் அறிவியலாளர்களும் இதனை தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமது உடல் இயக்கத்திற்கு மன இயக்கத்திற்கும் காரணமான மூளையை பற்றி அறிந்து கொள்வோம். அதாவது மூளையோட செயல்பாடுகள் எல்லாம் வியந்திரம், அதாவது விசித்திரமா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும்னு சொல்றாங்க. மூளையை பத்தி மருத்துவ மேதாவிகளும் சரி அறிவியல் அறிஞர்களும் சரி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட மூளையை பத்தி தான் நம்ம பாடப்பகுதியில கொடுத்திருக்காங்க. அதை பத்தி என்ன கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி முழுசா பார்த்துக்கலாம். இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுவென்றால் அது மனித மூளைதான் என்று சொல்கிறார்கள். அதனுள் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன், அவற்றின் நூறு பில்லியன் அதாவது பத்தாயிரம் கோடி நியூரான்கள் உள்ளன. இந்த நியூரான்களின் வலைப்பின்னல் தான் புத்திசாலித்தனம், படைப்புணர்ச்சி, ஞாபக தன் தன்னுணர்வு ஆகியவை எல்லாம். அதாவது இந்த பிரபஞ்சத்திலேயே மிக அடர்த்தியான சிக்கலானது என்னன்னு கேட்டால் மனித மூளைதான் சொல்றாங்க. இதுல வந்து பத்தாயிரம் கோடி நியூரான்கள் இருக்கா. இந்த நியூரான்களோட இயக்கம் தான் மனிதனுக்கு புத்திசாலித்தனம், படைப்பாற்றல், ஞாபக சக்தி, தன்னுணர்வு இது எல்லாமே இருக்குதுன்னு சொல்றாங்க. அடுத்தது மூளையின் அமைப்பை பத்தி பார்ப்போம். மூளை முதுகு தண்டிலிருந்து முளைக்கிறது. அதாவது நம்ம முதுகு தண்டிலிருந்து தான் மூளை செயல்படுதுன்னு சொல்றாங்க. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலை வருவது போல அல்லது வெங்காயம் போல இதை மூன்று பாகங்களாக மேம்போக்காக பிரிக்கின்றனர். அவை உள்மூளை, நடுமூளை, பின்மூளை. முன்மூளையின் மூக்கு, கண் இவற்றின் முடிவுகள் உள்ளன. உடம்பின் உள்ள சிறு மூளைதான் நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துகிறது. அதாவது மூளை எப்படி இருக்குன்னா மடிப்பு மடிப்பா இருக்குமா. அதாவது முட்டைக்கோஸ் இலையை பார்த்தா எப்படி இருக்கும், ஒன் பை ஒன்னா மடிப்பு மடிப்பா இருக்கும்ல, அல்லது வெங்காயம் போலேன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு மூளையை வந்து மூணா பிரிக்கிறாங்களா, உள்மூளை, நடுமூளை, பின்மூளைன்னு சொல்லி பிரிக்கிறாங்களாம். இதுல வந்து முன்மூளையில வந்து மூக்கு, கண் இவற்றை தான் அதோட முடிவு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது சிறு மூளை வந்து நம்ம உடலோட அசைவு, உணர்ச்சி, வளர்ச்சி இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துதுன்னு சொல்றாங்க.
அடுத்தது மூளையின் உணவு. மூளையினோட சாப்பாடை பற்றி பார்ப்போம். மூளை ரொம்ப பசி உள்ளது. பசி என்றால் சாம்பார் சாதம், தயிர் சாதம் போன்றவை பசி இல்லை. அதாவது மூளை ரொம்ப பசிக்குதுன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சாப்பிடுவோம்? சாப்பாடு சாப்பிடுவோம்ல, அதை தான் என்ன கிண்டலா சொல்றாங்கன்னா பசி என்றால் சாம்பார் சாதம், தயிர் சாதம் சாப்பிட்றது இல்லைன்னு சொல்றாங்க. உயிர் வழி பசி. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எண்ணூறு மில்லி குருதி தேவைப்படுகிறது. குருதிங்கிறது ரத்தம். மூளை உடம்பின் எடையின் ஐம்பதின் ஒரு பங்கே இருந்தாலும் அது குருதி, உயிர் வலி ஆகியவற்றின் மொத்த தேவையின் ஐந்தின் ஒரு பாகத்தை அபகரித்து கொள்கிறது. மூளை அத்தனை ஆற்றல் தேவைதான். அதாவது மூளைக்கு இவ்வளோ ஆற்றல் தேவைன்னு சொல்றாங்க. தனக்காக ஆற்றலை சேகரித்து வைக்க அதற்கு இடமும் இல்லை. அதனால் அதற்கு குருதியோட்டம் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது மூளைக்கு வந்து எண்ணூறு மில்லி குருதி தேவைப்படுது, அதாவது ரத்தம் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. அதாவது மூளைக்கு வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு வந்து அதுக்கு தனி ஆற்றல் இல்லையா, அதனால ரத்த ஓட்டம் கண்டிப்பா மூளைக்குள்ள போய்கிட்டே இருக்கணும்னு சொல்றாங்க. அப்பதான் மூளை வேலை செய்யுமா. அப்புறம் மூளையும் உடல் இயக்கமும், மூளையோட உடல் இயக்கத்தை ஒப்பிட்டு சொல்றாங்க. அது என்னன்னு பார்ப்போம். நாம் உடலின் நிறைய பாகங்களை நாம் விரும்பியபடி செயல்படுத்துகிறோம். கையை ஆட்டி பரதநாட்டியம் ஆடு, அடி, மூக்கேன் தொடு, இவற்றையெல்லாம் மேலிடத்திலிருந்து ஆணை வந்து செயல்படும் செயல்கள். தும்மல், இருமல், சூடான பாத்திரத்தை தொட்டால் உடனே கையை விலக்கி கொள்வது, இவற்றுக்கெல்லாம் மேலிடத்திற்கு தகவல் போய் ஆணை வருவதற்கு காத்திருக்க முடியாது. அதாவது பரதம் ஆடுறதும் சரி, கையாட்டுறதும் சரி, அடிக்கிறதும் சரி, இதுக்குன்னா ஒரு ஆணை வந்து செயல்படுறதுன்னு சொல்றாங்க. யாராவது சொல்லி செயல்படுறதுன்னு சொல்றாங்க. ஆனா ஏதாச்சும் தும்மல் வர்றது, சூடான பாத்திரத்தை தொட்டுட்டா என்ன சுடுதுன்னு சொல்லி நம்ம கையை பட்டக்குன்னு விளக்குவோம்ல, இது எல்லாமே தானா உருவாகிறதுன்னு சொல்றாங்க. ஆகவே இவையெல்லாம் பஞ்சாயத்து தாலுகா அலுவலகங்களிலேயே தீர்மானம் ஆகிவிடுகிறது. இந்த மாதிரி தன்னிச்சையான செயல்பாடுகளுக்காகத்தான் முதுகு தண்டின் குறுக்கு இணைப்புகள் இருக்கின்றன. அதாவது தன்னிச்சையா செயல்படுறதுக்கு தான் முதுகு தண்டுல வந்து குறுக்கு இணைப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த இணைப்பு மூலம்தான் இது நம்ம உணர்ச்சி இதுனா செயல்படுதுன்னு சொல்றாங்க. அடுத்தது மூளையின் வலதும் இடதும், வலதும் இடதை பத்தி சொல்ல வராங்க. மூளைக்கு செல்லும் நரம்புகளின் இட வள மாற்றம் ஒன்று நிகழ்கிறது. அதாவது மூளைக்கு செல்லும் நரம்புகளை வந்து இடமும் வலமும் மாறி மாறி செயல்படுதுன்னு சொல்றாங்க. அதாவது வலப்பக்க செய்திகள் மூளையின் இடப்பக்க பகுதிக்கும், இடப்பக்க செய்திகள் வலப்பக்க பகுதிக்கும் செல்கின்றன. அதாவது வலப்பக்கத்துக்கு வர வேண்டிய செய்தியெல்லாம் இடது பக்கத்துக்கு போகுமா, இடது பக்கத்துக்கு வர வேண்டியதுன்னா வலது பக்கத்துக்கு போதா, இப்படிதான் மாத்தி செயல்படுதான் மூளையில. நம்மில் பெரும்பாலானவர்கள் வலது கைக்காரர்களாக இருப்பதற்கு காரணம் நம் மூளையின் இடது பகுதி அதிகப்படியான பாதிப்பினால் தான் என்று சொல்கிறார்கள். அதாவது நம்ம நம்ம செய்யற வேலை பெரும்பாலான வேலை வலது கையில அதை செஞ்சா அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா இடது பகுதி வந்து அதிகமாக பாதிப்பு இருக்கிறதுனால தான் நம்ம வலது பக்கம் வேலை செய்யறோம்னு சொல்றாங்க. ஏன்னா வலது பக்கம் என்னென்ன பண்றோமோ அது எல்லாம் இடது பக்கம் தான் செயல்படுமா, இடது பக்கம் என்னென்ன பண்றோமோ அது எல்லாம் வலது பக்கம் செயல்படுதான். அதனாலதான் இப்படி சொல்றாங்க. இடது பாதி தான் பேச, எழுத, கணக்கிட தர்க்க ரீதியான சிந்திக்க உதவுகிறது. ஆனால் நம்ம வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வேலை செய்யறது எல்லாமே வந்து வலது கையா இருந்தாலும் பேசுறதுக்கு, எழுதுறதுக்கு, கணக்கிட இது எல்லாமே நம்ம வலது கையில தான் செய்கிறோம். இருந்தாலுமே இடது பகுதி செயல்பாட்டினால தான் நம்ம வலது கையினால இதெல்லாம் செய்ய முடியுதுன்னு சொல்றாங்க. பேசுறது, எழுதுறது, கணக்கு பார்க்கறது, தர்க்க ரீதியாக சிந்திக்கிறது, இது எல்லாமே இடது பகுதியோட பாதிப்புனால தான் நம்மளுக்கு வலது பக்கம் நம்ம செயல்படுறோம்னு சொல்றாங்க. அறிவாற்றல், பிரச்சனைகளை அலசுதல், சதுரங்கம் போன்ற விளையாட்டுகளின் சிறப்பது இவற்றுக்கெல்லாம் இடது பகுதி பார்த்து கொள்கிறது. நம் மொழியறிவு கூட இடது பகுதியே. இது எல்லாமே இடது பகுதி தான் பார்க்குதாம். இடது பாதி அண்ணன் என்றால் வலது பாதி தம்பி. இடது பக்கம் அண்ணன்னா வலது பக்கம் தம்பின்னு சொல்றாங்க. இந்த பாதியால் தான் நாம் வடிவங்களை உணர்கிறோம். கவிதை எழுதுவது, படம் போடுவது, நடனம் ஆடுவது, நடிப்பது போன்ற கலை தொடர்பானவை எல்லாம் வலது பாதி தான். வலது பாதி சரியில்லை என்றால் வீட்டுக்கு போக வழி கூட தெரியாமல் திண்டாடுவோம். அதாவது நம்ம யோசிச்சு எல்லாம் பண்றோம் தெரியுமா, இது எல்லாமே வந்து என்ன சொல்றாங்கன்னா வலது பகுதி தான் செயல்படுதுன்னு சொல்றாங்க. இந்த வலது பகுதியில உள்ளது சரியா செயல்படலைட்டா நம்மளுக்கு வீட்டுக்கு கூட வழி போக தெரியாதா, நம்ம அறிவாற்றல் இல்லாம இருப்போம்னு சொல்ல வராங்க. வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவர்கள் நடிகர்கள். அதாவது வலது பகுதியில் ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கிறவங்க வந்து நடிகராக இருப்பாங்களா, நடிகரா, பாடகரா, நடனம் கலைஞர்கள், இசை கருவிகளை கையாளுபவர்கள், இன்ன பிறர். இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகம் உள்ளவர்கள் வந்து பட்டய கணக்காளர், கணக்கு ஆசிரியர்கள், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர்கள் போன்றோர் வந்து இடதும் வலதும் சரியான அளவில் கலந்து இருப்பவர்களும் உண்டு. இதுல வந்து வலது பக்கம் அதிகமாக உள்ளவங்க என்னென்ன வேலை பார்ப்பாங்கன்னு கொடுத்துருக்கு, இடது பகுதி அதிகமாக இருக்கிறவங்க என்னென்ன வேலை பார்ப்பாங்கன்னு கொடுத்துருக்கு. சிலவங்களுக்கு வந்து ரெண்டுமே சரிசமமாக இருக்குன்னு சொல்றாங்க. மூளையும் உணர்வுகளும். நம்மில் எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன என சிந்தித்து பாருங்கள். கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகள் நம் முகம் காட்டுகிறது. ஏன்னா நம்ம கோபம் நம்மளுக்கு ஈஸியாக பட்டுறோம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு, இது எல்லா உணர்ச்சியும் நமக்குள்ள இருக்குன்னு சொல்றாங்க. மனிதனுக்கு தான் முகத்தின் உணர்ச்சிகளை காட்டும் திறன் அதிகம். அதாவது மனுஷனுக்கு தான் முகத்துல உணர்ச்சியை காட்டுற திறமை அதிகம் இருக்குன்னு சொல்றாங்க. கோபம், பயம். சராசரி மனிதன் தனது வாழ்நாளில் இருபது வருடம் தூங்குகிறான். அதாவது சராசரியா ஒரு மனுஷன் வந்து வாழ்நாள்ல இருபது வருடம் தூங்குறானா. மூன்று லட்சம் கனவுகள் காண்கிறான். நினைவு போல் தூக்கமும் நம் நரம்புகளின் முக்கிய நிலையாகும். கனவு என்பது மனிதனின் உள்ள நினைவலைகள் அன்றைய அல்லது சமீபத்தில் நினைவுகளை வகைப்படுத்தி வரிசைப்படுத்தும் செயல் என்கின்றன. நம்ம காண்கிற கனவு வந்து முன்னாடி நடந்தது இல்லது வந்து இப்ப ந- சமீபத்துல நடந்ததை வச்சுதான் நம்ம கனவு காண்போம்னு சொல்றாங்க. கனவுகள் அலமாரியின் உள்ள பொருட்களை ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்து திரும்ப வைப்பது போன்றது என்கிறார். கனவுங்கிறது நம்ம அலமாரியில வச்சிருக்க பாத்திரம் போல ஒவ்வொன்றா எடுக்கிற மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியா வந்து நம்மளுக்கு கனவா வருதுன்னு சொல்ல வராங்க.
அப்புறம் மூளையும் கற்றலும். மொழி அதாவது இலக்கண விதிப்படி பேசுவது மனிதனுக்கு உண்டான தனிப்பட்ட திறமை. சிம்பன்சி போன்ற குரங்குகளுக்கு மன்றாடி சொல்லி கொடுத்து இந்த திறமை வரவில்லை. அதாவது மொழிங்கிறது நம்ம இலக்கண விதிப்படி பேசுறது மனிதனுக்கு உண்டான தனிப்பட்ட திறமைன்னு சொல்றாங்க. இதில் வந்து சிம்பன்சி போன்ற குரங்கு இனம் இருக்கான், அது மன்றாடி சொல்லி கொடுத்தாலும் அது திறமை அதுக்கு வரலையாம். மொழி ஆராய்ச்சி இப்படி என்றால் கற்பது, அனுபவத்திலிருந்து அறிவு பெறுவது ஆகியவை பற்றியும் நிறைய ஆராய்ச்சி செய்கிறார்கள். நாம் சட்டை போட்டு கொள்வது, சைக்கிள் ஓட்டுவது, ஸ்பூனால் சாப்பிடுவது ஆகியவை எல்லாம் அனுபவ அறிவுதான். இவற்றையெல்லாம் நாம் எப்படி கற்கிறோம் என்ற ஆராய்ச்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. எது எப்படியோ கற்பது நம் மூளையின் மாறுதல்களை ஏற்படுத்துகிறது என்பது பரிசோதனை மூலம் கண்டறிந்த உண்மை. நாம் தினமும் கற்கின்றோம், கற்ற விதிகளை மாற்றி அமைத்துக் கொள்கிறோம். கற்க கற்க நம் நியூரான்களின் இணைப்பு சிக்கல்கள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றன. மூளையின் எடை கொஞ்சம் கூடுகிறது, அதில் உள்ள புரோட்டீன் அளவு அதிகரிக்கிறது. கற்பது, அனுபவ அறிவு ஆகியவை மூளையின் பல பகுதிகளை பாதிக்கிறது என்பது மட்டும் உறுதி. அதாவது தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். அதாவது மூளைக்கு வந்து தூக்கம் இல்லாமல் எந்த வேலையும் இல்லாமல் தொடர்ந்து கல்வி கற்றுட்டே மூளைக்கு வேலை கொடுத்துட்டே இருந்தால் மூளைக்கு பாதிப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க. இப்ப நூல்வெளியை பத்தி பார்ப்போம். சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன் என்பதாகும். இவர் சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல் புனைவு கதைகள், திரைப்பட கதை, வசனம் என பல துறைகளில் பணியாற்றியுள்ளார். மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் இவர் முக்கிய பங்கு ஆற்றியுள்ளார். என் இனிய எந்திரா, மீண்டும் ஜனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்காங்க. இவரது தலைமை செயலகம் என்னும் நூலிலிருந்து செய்திகள் தொகுத்து தரப்பட்டுள்ளன. இவங்க வந்து தலைமை செயலகம்னு சொல்லி ஒரு நூல் எழுதியிருக்காங்க. அதுல இருந்து தான் சில இது வந்து நம்ம பாடப்பகுதியில கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்திலிருந்து மூளையை பற்றி தெரியாத பல தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் படிக்கிறது தப்பில்லை, ஆனால் மூளைக்கு ஓய்வு கொடுக்காம படித்தா மூளை பாதிப்பாகும். அதுக்காண்டி யோசிக்காமல் இருக்கக்கூடாது, யோசிக்கணும். யோசிச்சாதான் உங்கள் அறிவு வளரும்னு சொல்றதை இந்த பாடத்திலேருந்து கற்றுக்கிட்டோம். அடுத்த காணொலியில் அடுத்த பாடத்தை பற்றி பார்ப்போம். இன்றைய பொன்மொழி: நேரத்தை வீணாக்கும் பொழுது கடிகாரத்தை பார், ஓடுவது முள் அல்ல உன் வாழ்க்கை. நன்றி. காணொலி பிடிச்சிருந்தால லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க.